கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், செப்பனியா 3ஆம் அதிகாரம் 19வது வசனம். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாகச் செய்வேன். ஆமென், ஹல்லேலூயா. இன்று நம்ம ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாருங்க, நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல தலகுனிந்து இருக்கிறீங்களா? படிக்கிற இடத்திலே, வேலை செய்யும் அலுவலகங்களிலே, அல்லது கற்பத்தின் கனி உங்களுக்கு கிடைக்காது என்று சொல்லி உங்களை வெட்கப்படுத்துகிறார்களா? அல்லது வாடகை வீட்டிலே இருக்கிற நீ ஒரு பொழுதும் நீ வீடு வாங்கவே மாட்டாய் என்றெல்லாம் சொல்லி உங்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? அல்லது நீ வண்டி வாங்க மாட்ட, நீ பஸ்ஸில் தான் பிரயாணம் செய்வாய் என்றெல்லாம் உங்களை தூற்றுகிறார்களா? அல்லது நீ நோய் நொடியிலிருந்து நீ மீண்டு வரவே மாட்டாய், நீ அவ்வளவுதான் என்று சொல்லியெல்லாம் உங்களை வெட்கப்படுத்தி கொண்டே இருக்கிறார்களா? பிரியமானவர்களே, நீங்கள் இதை குறித்து ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தரின் பிள்ளைகள். அவர் ஒரு பொழுதும் உங்களை கைவிடவே மாட்டாருங்க. அதனால எந்தெந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஆண்டவர் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பார். அதனால கர்த்தருக்குள்ள பிரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஆமீன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.